Hello friends, welcome to Ramesh TNPSC Academy. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கோம்னா, தமிழ் இலக்கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல் அந்த தலைப்பு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே தமிழ் இலக்கணத்தில் வந்து பார்த்திங்கன்னா 12 தலைப்பு வந்து நம்ம முடிச்சிருக்கோம். இது வந்து 13வது தலைப்பு. நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோட அப்டேட் உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாபிக் வந்து பார்த்திங்கன்னா இந்த சொற்களை வந்து ஒழுங்குபடுத்துதல் ரொம்ப ரொம்பவே ஈஸியான ஒரு டாபிக் தான். இதுக்கு ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும்னா ஒரு ரெண்டு விஷயம் மட்டும் நீங்கள் தெரிஞ்சிருக்கணும். முதல்ல ஒரு விஷயம் என்னன்னு வந்து பார்த்திங்கன்னா, ஒரு சொற்றொடர் பொதுவாக எப்படி அமைச்சிருப்பாங்க, எப்படி என்ன மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியணும். அதில் பொதுவாக எழுவாய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செய்யப்படு பொருள், பயனிலை அப்படிங்கிற விஷயங்களை கொண்டு தான் அதை வந்து அமைச்சிருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, வினாக்களையே உங்களுக்கு தப்பாக கொடுத்துருப்பாங்க. ஒரு வினா பொதுவாக எப்படி இருக்கும், எதை கொண்டு ஆரம்பித்து எதை கொண்டு முடிப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அந்த வினாக்களையும் வந்து நீங்கள் முறைப்படுத்துகிற விதம் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பொதுவாக ஒரு வினா எவ்வாறு கேட்பாங்க, சரியான முறைப்படி கேட்பாங்கங்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டு தெரிஞ்சாலே இந்த டாபிக் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். இதில் பெரும்பாலும் கொஷின்ஸ் எந்த கண்டென்ட்லேருந்து வரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, இலக்கணங்கள்லையும் இலக்கியங்கள்லையும் இருக்கக்கூடிய ரொம்பவே ஃபேமஸான சில சொற்தொடர்களை வந்து கொடுத்து அதை மாற்றி மாற்றி கொடுத்து கொஷினாக கேட்பாங்க. இல்லைன்னு வந்து பார்த்திங்கன்னா பழமொழிகள் இருக்குது பார்த்தீங்களா, பழமொழிகளை சொற்களை வந்து மாற்றி மாற்றி இடம் கொடுத்துட்டு இதை சரியான பழமொழி அமைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா கவிஞர்கள் அல்லது அறிஞர்களுடைய முக்கியமான மேற்கோள்கள், உதாரணம் இப்போ வந்து சுரதா இருக்காங்கன்னா அவரோட ஒரு பொன்மொழி நமக்கு தெரியும், மேற்கோள் நமக்கு தெரியும், இரட்டை கிழவி போல் இணைந்தே வாழுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் வாழ்த்தியிருப்பார். இந்த வார்த்தையை வந்து இணைந்தே இரட்டை கிழவி வாழுங்கள் இருவரும் அப்படின்னு மாற்றி மாற்றி கொடுத்தா நமக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா தான் அது நமக்கு தெரியும். சுரதா இப்படி ஒரு மேற்கோள் சொல்லியிருக்காருன்னு தெரிஞ்சால் உங்களுக்கு ஈஸியாக தெரியும். இல்லைனா அது அர்த்தமே இல்லாமல் நமக்கு போயிரும்ல. ஸோ மேற்கோள் தெரியணும். இல்லைனா இப்போ வந்து இலக்கண இலக்கியங்களில் இருக்கக்கூடிய சில முக்கியமான வரிகள் தெரிஞ்சிருக்கணும். ஏதாவது சங்க இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலப்பதிகாரத்தை கொடுத்துட்டு அரசியல் பிழைத்தோருக்கு அறமும் கூற்றாகும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அறமும் அரசியலுக்கு கூற்றாகும் அப்படின்லாம் கொடுத்து மாற்றி கொடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு அந்த மேற்கோள் தெரிஞ்சிருக்கணும். இல்லைனா பழமொழிகள் தெரிஞ்சிருக்கணும். அது தெரிஞ்சிருந்தால் ரொம்பவே ஈஸியான டாபிக் தான் இது. ஓகேங்களா? இப்போ எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு 4-5 கொஷின்ஸ் கொடுக்குறேன். அதை பொறுத்தே அவங்க எப்படி கேட்பாங்கங்கிறது தெரியும். இப்போ பாருங்கள், பிறர் தீதும் நன்றும் வாரா இப்படின்னு கொடுப்பாங்க. இப்படி கொடுத்தா உங்களுக்கு சில பழைய நூல்களோட வரிகள் தெரிஞ்சிருந்தால் இது ஈஸியாக நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். தீதும் நன்றும் பிறர் தர பிறர் வாரா, அதை தான் வந்து அப்படி கொடுத்துருக்காங்க. இதே அதே மாதிரி பழமொழிகளை கொடுத்தும் உங்களை குழப்பி விடலாம். குமரி கொடு நோய்க்கு கண்ட குமரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது குமரி கண்ட நோய்க்கு குமரி கொடு அப்படிங்கிற ஒரு பழமொழியை தான் வரும். கை இழந்தவன் போல உடுக்கை, திருக்குறள் இந்த மாதிரி நூல்கள்லேருந்து வரும். உடுக்கை இழந்தவன் கை போல. சரிங்களா? தேல் பொருத்தியது விடம் கொடுக்கில் அப்படின்னு வந்து கொடுங்க. கொடுக்கில் விடம் பொருத்தி இருந்த தேள் அப்படின்னு வந்து வரும். இதான் சில விஷயங்கள் நீங்கள் மாற்றி மாற்றி இதை அமைச்சாதான் உங்களுக்கு தெரியும். தமிழ் பரப்பும் நாளும் ஞானசம்பந்தன் இன்னிசையால் அப்படின்னு, நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பும் ஞானசம்பந்தன் அப்படிங்கிற வரிகள். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. இது நமக்கு தெரியும். எப்படை தோற்கின் இப்படை வெல்லும்னு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸான வரி தான். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் அப்படின்னு வரும். சரிங்களா? செய்து பணி கிடப்பதே என் கடன் அப்படின்னு இருக்காங்க. என் கடன் பணி செய்து கிடப்பதே. சரிங்களா? பிறர்க்கென வாழ்ந்து செம்மல் தமக்கென வாழாமல் அப்படின்னு, தமக்கென வாழாமல் பிறர்க்கென வாழ்ந்த செம்மல் இப்படின்னு முக்கிய வரிகள்லாம் கொடுத்துருப்பாங்க. இப்படி தான் இந்த டாபிக் வந்து இருக்கும். அதாவது சொற்தொடரை சரியாக அமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒழுங்குபடுத்தி அமைக்கிற கண்டென்ட் டாபிக் வந்து இப்படி தான் இருக்கும். இது கொஞ்சம் ஈஸியான டாபிக் தான், ரொம்ப டீப்பாலாம் போக தேவையில்ல. மோஸ்ட்லி ஈஸியாக வரும். ஒரு கொஷின் கேட்பாங்க. ஸோ ஈஸியாக அட்டன் பண்ணலாம். இந்த மாதிரி அப்போ அடுத்த டாபிக் நம்ம என்ன பார்ப்போம்னா அடுத்த வீடியோவில் பெயர்ச்சொல் வகை அறிதல் வந்து அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி ஒரு 21 டாபிக்குமே வந்து நான் நோட்ஸ் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ஓனாக எழுதி வச்சுருக்கேன். அந்த நோட்ஸ் உங்களுக்கு வேணும், நீங்கள் ஒரு பிகினர், உங்களுக்கு இலக்கணத்துக்கு நோட்ஸ் வேணும் அப்படின்னா இந்த நோட்ஸ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நீங்கள் வாங்கிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் டீட்டெயில் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். உங்களுக்கு நீங்கள் செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் அடுத்தடுத்த வீடியோ தொடர்ந்து அப்லோட் பண்ணுறேன், தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.